மதீனா வாழ்க்கையினுடைய அரசியலும் நமக்கு சொந்தமானதுதான். முஸ்லிம்கள் அரசியல் களத்துக்கு வரணும். இனியும் எத்தனை ஆண்டு காலங்களாக ஓட்டு வங்கிகளாக மட்டுமே இந்த சமுதாயம் இருக்க போகிறது? நமக்காக நாம் மட்டுமே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களுக்கான அரசியல் வியூகம் அமைக்கணும். இருக்கிற அரசியல் தலைமைகளை விமர்சிச்சு விமர்சிச்சு கொச்சப்படுத்தி கொச்சப்படுத்தி பலகீனப்படுத்தி இருக்கிற தலைமைகளையே ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு இருக்கோம் இந்த சமுதாயம். நல்ல தலைமைகளை நோக்கி, அரசியல் தலைமைகளை நோக்கி இந்த சமுதாயம் பயணிக்கணும். இல்லைன்னா எங்கிட்ட கல்வி இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, நான் பணத்தை வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன். அரசியல் செல்வாக்கு இல்லாத வரைக்கும் எல்லாமே செல்லா காசு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னால ரெண்டு வருஷம் திட்டம் போட்டாங்க. ஆறு பேரை, பன்னெண்டு பேரை, அடுத்த வருஷம் எழுபத்தி ரெண்டு பேரை ஹஜ்ஜுக்கு வந்த இடத்துல ரகசியமாக மினாவினுடைய டென்ட்ல ஒரு அகபா கணவாய்க்குள்ள வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எப்படி பேச்சுவார்த்தை? இதுதான் ரொம்ப முக்கியமான பேச்சுவார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கூப்பிடுறாங்க அந்த எழுபத்தி ரெண்டு பேர், மதீனாவுக்கு வாங்க, மதீனாவுக்கு வாங்க, உங்களுக்கு நாங்க அரசியல் தரோம், தலைமையை தரோம், உங்க மக்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஞ்சு விஷயங்களை நான் உங்க முன்னால வைக்கிறேன். இந்த அஞ்சு விஷயங்களை நீங்க செய்து கொடுக்கறதாக என்கிட்ட நீங்க அக்ரிமெண்ட் பண்ணா, ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டா நான் மதீனாவுக்கு வரேன்னு சொன்னாங்க. ஹிஜ்ரத்துங்கிறது ஏற்கனவே பேசிட்டு தான் போனாங்க மதீனாவாசிகள்கிட்ட. எழுபத்தி ரெண்டு பேர்கள் வரலாற்றுல ரொம்ப முக்கியமான இது இந்த பகுதி. ஏன்னா மக்கா தோத்து போச்சு, மக்கால தாவா தோத்து போச்சு, அந்த மக்கள் மண்டையில ஏறவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே விட்டுட்டா நம்மளையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்கன்னு தாயிஃப் தோத்து போச்சு. அங்கங்க ஏழை பாழைகளை போறோம், உங்களை பாதுகாக்கிறதுக்கு அபிசீனியாவுக்கு போங்கன்னு சொல்லிட்டு ஹிஜ்ரத்துக்கு அங்க அனுப்பி வச்சுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல தலைமையகத்தை உருவாக்குறதுக்கு திட்டம் போடுறாங்க. மதீனாவாசிகள் அதுக்கு தகுந்த மாதிரி எழுபத்தி ரெண்டு பேர் வந்தாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, இது வரைக்கும் பனு ஹாஷிம் எங்க குடும்பம் இந்த முகமது நபியை பாதுகாத்துட்டோம், இனிமே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம் மதீனாவாசிகள். அப்பாஸ் ரலியல்லாஹு ஒப்பு கொடுக்குறாங்க. யார? ரசூலுல்லாஹ்வை. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுபத்தி ரெண்டு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது சொன்னாங்க, எனக்கு ஒரு அஞ்சு நிபந்தனை இருக்குது, இந்த அஞ்சு நிபந்தனைக்கு நீங்க கட்டுப்பட்டா நான் உங்க ஊருக்கு வரேன்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டாங்க. இது நீண்ட ஒரு இதுல பேசப்பட வேண்டிய ஒண்ணு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயம், முதல் விஷயம், தம்னஊனனா வ நிசாஅனா வ அப்னாஅனா, உங்களை நம்பி வரோம் ஊருக்கு, உங்க மக்களை, உங்க மனைவிய, உங்க குடும்பத்தை பாதுகாக்கிற மாதிரி எங்களையும் எங்க மக்களையும் எங்க மனைவி பிள்ளைகளை நீங்க பாதுகாக்கணும். முதல்ல பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டாங்க. ஏன்னா ஒரு நாட்டுக்கு உள்ள போறோம்னா பாதுகாப்பு தானே முதல்ல முக்கியம், பாதுகாப்பு தரணும். ரெண்டாவது சொன்னாங்க, அலைக்கும் பிஸ்ஸம்இ வத்தாஆ, என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிக்கணும், நான் என்ன சொன்னாலும் உயிரே போனாலும் கட்டுப்பட்டு நிக்கணும். ரெண்டாவது. மூணாவது சொன்னாங்க, அல் இன்ஃபாகு ஃபில் யுஸ்ர் வல் உஸ்ர், கஷ்டமோ நஷ்டமோ என் தீனுக்கு, என் மார்க்கத்துக்கு, என் அரசுக்கு பொருளாதார உதவி செய்யணும்.
நாலாவது தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நல்ல விஷயங்களை எடுக்கிறதும் தீயதை தடுக்கிறதும், இது நாலாவது பையத்து. அஞ்சாவது எங்கிட்ட நீங்க பையத் செஞ்சு தரணும். நாம இறங்கி சமுதாயத்துல பொது காரியங்கள்ல வேலை செய்யும் போது நாலு பேர் நாலு விதமா பேசுவான், அதை முடக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்வான். ஏன்னா பொது காரியம்னு வந்துட்டா நீங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்க பொது காரியம் வந்து செஞ்சா அப்பதான் உங்களை எல்லாத்தையும் அலசுவான். இவன் யாரு, இவன் எதுக்கு அதை செய்யறான், என்ன தேவையில்லாத எத்தனையோ விஷயங்களை வந்து உங்களை என்ன செய்வான், விமர்சிப்பான். லா தஅகுதுக்கும் ஃபில்லாஹி லௌமத்த லாயிம், விமர்சனங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல காரியத்துல என் கூட நிக்கணும். சொல்லாதீங்க. இந்த அஞ்சு விஷயம்: பாதுகாப்பு, கட்டுப்படுதல், பொருளாதாரம், விமர்சனங்களை கடக்குதல், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி தீயதை தடுக்கிறது. இந்த அஞ்சு விஷயத்துக்கும் எங்கிட்ட நீங்க பைய செய்து கொடுங்க அன்சாரிகள், நீங்க நான் உங்க ஊருக்கு வரேன்னாங்க. அன்சாரிகள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, யார சொல்லலாம், நீங்க கேட்கிற அஞ்சுக்கும் நாங்க சம்மதிக்கிறோம், அஞ்சு விஷயத்தையும் நாங்க சம்மதிக்கிறோம், ஆனா எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை இருக்குது, அதை நீங்க சம்மதிக்கணும்னு கேட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க. எங்க ஊருக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா எங்க ஊர் வாசி ஆயிரணும், மக்காவாசி ஆகக்கூடாதுன்னு கேட்டாங்க. நீங்க மதீனாவாசி ஆயிரணும், அன்சாரி ஆயிரணும், நீங்க மக்காவாசி அல்ல. இதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்னு சொல்லிட்டாங்க. லவ்லல் ஹிஜ்ரத்து லகுந்தி இம்ரஅம் மினல் அன்சார், இப்படி ஒரு ஹிஜ்ரத்து பயணம் இருக்குதுங்கிறதுக்காகத்தான் நான் மக்காவிலேயே பிறந்தேன். ஹிஜ்ரத்துன்னு ஒண்ணு இல்லைன்னா நான் மதீனால தான் பிறந்திருப்பேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நானும் மதீனாவாசி தான் என்று சொல்லி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டமிடுதலோடு மதீனாவிற்குள் பயணிக்கிறார்கள்.